Hi friends, welcome to Devan family vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது navarathriக்கு நம்ம போடுற முளைப்பாரி தான் போட போகிறோம். இது 5 டேஸ் இல்லை 3 டேஸ் பிஃபோர் நம்ம போடுவோம். navarathriலேருந்து நம்ம 3 டேஸ் கணக்கில் தான் நம்ம இப்போ முளைப்பாரி போடுறோம். அதுக்கு வந்து ஆற்று மண்ணில் தான் போடணும். நம்ம முளைப்பாரிக்கு வந்து நவதானியம் வந்து இந்த நாட்டு மருந்து கடையிலே இருக்குது, நம்ம அங்கேயே வாங்கிக்கலாம். முளைப்பாரிக்கு வந்து தண்ணி தெளித்து தெளித்து தான் அதுமாரி செய்யணும். போட போகிறோம்.
கையில் ஒன்று
வளர்கிற பிள்ளைங்களும் நம்ம சாய்பாப்பா வச்சு போட வைக்கிறோம் நவதானியம்.
எங்க போடணும்?
இப்படி சுற்றி போடு.
அப்படி சுற்றி போடு. ஸோ இன்றைக்கி மண்டே. ஸோ நம்ம இன்றைக்கி தேர்ட் டே கணக்குலேருந்து நம்ம போடுறோம் முளைப்பாரி. டெய்லி நம்ம தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து வைப்போம். நல்லா வரணும்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். ஓம் நம சிவாய சிவாய நம. எங்களோட பேக்கெட் வந்து 100 கிராம்ஸ், 100 கிராம்ஸ் 30 ருபீஸ் வாங்கணும் நம்ம. ஸோ அப்படியே அது ஃபுல்லாக போட்டாச்சு, நல்லா வரும். இது தண்ணி தெளித்து அப்படியே வச்சிடணும், மூடி வைக்கக்கூடாது. அந்த காற்றுலேயே அப்படியே நல்லா வரும் ஃபுல்லாக. ஸோ நம்ம இப்படி தான் இந்த முளைப்பாரி போடுறது நமக்கு முறை. ஃபைனலாக நல்லா இப்படி ஃபுல்லாக நம்ம அமுக்கி வச்சுட்டு லைட்டாக கொஞ்சோண்டு மண்ணை போட்டுட்டு லைட்டாக
மேலே கொஞ்சம் மண்ணை போட்டுருணும். அதை மூடுறாப்புல ஒரு மண் கொஞ்சம்.
நான் போடுறேன், நான் போடுறேன்.
மூடுற மாதிரி மண் போட்டுட்டு நம்ம அப்படியே வச்சிடலாம். 9 டேஸ்க்குள்ளே நல்லாவே வளர்ந்து மேபி தேர்ட் டேலேயே நமக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.